அனைவருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோளுங்க. நிறைய பேர் நான் கமெண்ட் பண்ணுறேன், நீங்கள் ரிப்ளை பண்ண மாட்டேன்றீங்கன்னு சொல்கிறீங்க. அதுக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமையோ பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணாமல் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு நோட்டிஃபிகேஷன் வராதுங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கம் நீங்கள் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி நான் பண்ண ரிப்ளைவும் உங்களுக்கு உடனே காமிக்கும். நீங்கள் என்கிட்ட உங்கள் கனவு பலன் பற்றி பர்ஸ்னலாக வந்து கேட்கணும் ஃபோன் மூலிமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான டீட்டெயில், ஃபோன் நம்பர் எல்லாமே இந்த வீடியோ கடைசியில் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பஞ்சபூதங்கள் கனவில் வந்தால் என்ன பலன்? நம்ம கனவு நிறைய விதத்தில் வருதுங்க, நிறைய கனவுகள் வருது. ஆனால் ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குது. அந்த மாதிரி பஞ்சபூதங்கள் நம்ம கனவுல வர்றது எது எதுக்கெல்லாம் என்னென்ன பலன் அப்படின்னு தனித்தனியாக தெளிவாக பார்க்க போகிறோம். உங்களுக்கும் ஒரு கனவு வந்திருக்கு இந்த மாதிரி அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க, அதுக்கான பதிலை பார்க்கலாங்க. நீங்கள் கனவு பலன்கள் சம்பந்தமான கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா அதை என்கிட்ட நேரடியாக பர்சனலாக கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கடைசியில் என்கிட்ட எப்படி காண்டாக்ட் பண்ணணுங்கிற ஃபோன் நம்பரும் டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு mobile number வரும். நீங்கள் இதான் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீட்டுக்கு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த பஞ்சபூதங்கள் கனவுல வந்தால் என்னென்ன பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அக்னியை கனவுல கண்டால் செல்வம் உண்டாகுங்க. அருவியில் இருந்து தண்ணீர் கொட்டுவது போல கனவு வந்தால் பணவரவு உண்டாகும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம், பதவி உயர்வு ஏற்படும். சந்தோஷமான செய்தி கிடைக்கும், செல்வாக்கு உயருங்க. இடி மழை சேர்ந்து கனவுல வந்தால் காரணம் இல்லாமல் பணச்செலவு ஏற்படும். ஓடம் தண்ணீரில் மிதப்பது போல் கனவு கண்டால் துக்கம் வருவதை குறிக்குங்க. கங்கை நதியை கனவுல கண்டா துன்பம் அனைத்தும் விலகுங்க. கடற்கரையில் இருப்பது போல் கனவு கண்டா வாழ்க்கையில் உயர்வு உண்டாகுங்க.
குளத்தில் கால் கழுவது போல கனவு கண்டா தரித்திரம் விலகி முகத்தில் புதிய உற்சாகம் ஏற்படுங்க. நாள்பட்ட வியாதிகள்னால ஏற்பட்ட பண விரயமும் உடல் பலவீனமும் அகலுங்க. ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி செல்வீங்க. குளத்தில் தாமரை பூக்கள் இருப்பது போல கனவு கண்டா பண வரவு உண்டாகுங்க. கடன் சுமை குறையுங்க. நல்ல நண்பர்களின் ஆதரவுனால வியாபார விருத்தியும் குடும்ப ஒற்றுமையும் ஏற்படுங்க. குளத்தில் இருப்பது போல கனவு வந்தால் இறைவனால் ஏற்படும் நன்மைகளை யாராலுமே தடுக்க முடியாது என்பது போல் உங்களுக்கு கிடைக்கும் நற்பெயரையும் வெற்றியையும் யாராலும் பறிக்க இயலாது. குளம் வறண்டு இருப்பது போல கனவு வந்தால் புதிய செலவுகள் உண்டாகும். எதிர்பார்த்த இடங்களில் இருந்து நல்ல செய்திகள், பணம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் வர தாமதமாகும் அல்லது அதில் ஏதாவது தடைகள் உண்டாகும். சூரியனை கனவில் கண்டால் கனவு காண்பவருக்கு ஏற்பட்டிருக்கும் வியாதிகள் நீங்கி ஆரோக்கியம் நலம் பெறுவாங்க. தண்ணீரில் உங்கள் வீடு இருப்பது போல கனவு கண்டால் செல்வம் உங்கள் வீடு தேடி வரும். உறவினர்கள்னால தொல்லையும் அலைச்சலும் ஏற்படும். ஆனாலும் நண்பர்கள்னால நன்மையும் பணவரவும் இருக்கும். தீபத்தை கனவில் கண்டால் உடல் நலம் மேம்படும். தீப்பிடிப்பது போல கனவு கண்டால் தீமையான செய்திகள் தேடி வர வாய்ப்பு இருக்கு. தீ மிதிப்பது போல கனவு கண்டா சிக்கல்ல மாட்டப்போவதன் அறிகுறி. முன்னெச்சரிக்கையாக இருந்தால் தப்பிக்கலாம். தென்றல் வீசுவது போல தென்மேற்கு பருவக்காற்று இதமாக கடந்து செல்வது போலவும் கனவு கண்டால் எல்லா விருப்பங்களும் நிறைவேறும். நட்சத்திரங்களை பிரகாசமாக கனவில் கண்டால் புத்திர பேறு உண்டாகும். நட்சத்திரங்கள் வானில் வேற்றிடம் செல்வது போல் கனவு கண்டால் தரித்திரம் ஏற்படும். நீங்கள் பள்ளம் தோண்டுவது போல கனவு கண்டால் ஒரு ஆபத்தான காரியத்தில் ஈடுபட போகிறீங்க அப்படின்னும் யோசிக்க வேண்டாம். அதை செய்தால் மிகப்பெரிய லாபம் வரும். நீங்கள் ஆற்றை கடந்து செல்வது போல கனவு கண்டா உங்களை மிகவும் வருத்தி கொண்டிருக்கும் தொல்லைகள் விரைவில் நீங்கிவிடும். குடும்ப சுமை குறையும். நீங்கள் நிம்மதியாக வாழ்வீர்கள். பனி பெய்வதாக கனவு கண்டால் துன்பம் உண்டாகும்.
புகை இல்லாத நெருப்பை கனவு கண்டால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும், வீண் விவாதங்களை தவிர்க்க வேண்டும்னு பொருள். பூமி குலுங்குவது போலவும் அங்கிருந்து ஓடுவது போலவும் கனவு கண்டால் பணிபுரிவோர் உத்தியோகத்தில் இருப்போர் சூழ்நிலைக்கு ஏற்ப பணிந்து நடந்து கொண்டால் நல்லதே நடக்கும். மலையை உடைப்பது போல கனவு கண்டால் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும், நிலையான அந்தஸ்து வருவீங்க, உங்கள் செயலில் சுறுசுறுப்பு உண்டாகும். மலையிலிருந்து விழுவது போல கனவு கண்டா ஏதோ ஒரு பெரிய ஆபத்து உங்களை நெருங்கி வருவதாக அர்த்தம். எச்சரிக்கையாக நடந்து கொண்டா பாதகத்திலிருந்து தப்பிக்கலாம். மலை ஏறுவது போல கனவு கண்டால் சாதிக்கும் காலம் இது, முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும், உடல் நலம் சுகம் ஏற்படும். மலையை கனவில் கண்டால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். மின்னலை கனவில் கண்டால் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். மேட்டில் இருப்பது போல் கனவு கண்டால் பொறுப்புகள் அதிகரிக்கும். மேக கூட்டங்கள் உங்கள் கனவில் வந்தால் சோதனை மேல் சோதனை வரும் என்று பொருள். உங்கள் குடும்பத்தில் யாராவது காணாமல் போயிருந்தால் அவர் மீண்டும் வரப்போவதன் அறிகுறி. யாகத்தை கனவில் கண்டால் பிரச்சனைகள்னால துன்பம் உண்டாகும். வால் நட்சத்திரம் தென்மேற்கில் தெரிந்தால் போர் வரப்போவதன் அறிகுறி. நாட்டிலோ அல்லது உங்களுடைய வீட்டிலோ வரலாம். வானம் கனவில் வந்தால் உங்களுக்கு தொல்லை கொடுக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் விரைவில் தீரப்போகிறது என்று பொருள். வாழ்வில் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியாக அமைதியாகவும் வாழ போறீங்க. விளக்கு எரிவது போல கனவு கண்டால் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும் என்பதை குறிக்கும். விளை நிலத்தை பசுமையுடன் கனவில் கண்டால் மகிழ்ச்சி உண்டாகும். வீடு அல்லது ஏதேனும் ஒரு பொருள் தீப்பற்றி எரிவது போல் கனவு கண்டால் உங்கள் குடும்பத்தை சேர்ந்த பெண் விரைவில் பருவமடைய போகிறாள். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்வில் புதிய திருப்பம் ஒன்று ஏற்பட போகிறது என்று அர்த்தம்.
ஒரு முக்கிய குறிப்புங்க. இந்த வீடியோவை பார்த்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நிறைய கனவு வருதுங்க, அந்த கனவுக்கான அர்த்தம் எனக்கு தெரியல, பர்ஸ்னலாக நான் உங்ககிட்ட இந்த கனவை பற்றி கேட்டுக்கணும், இதை என்னால் ஃபோன்லேயோ அதாவது மற்றவங்க முன்னாடி நான் கமெண்ட்லேயோ வந்து என்னால் கேட்க முடியாதுங்க, நான் உங்ககிட்ட ஃபோனில் பர்ஸ்னலாக கேட்டுக்கணும், இல்லை WhatsApp மெசேஜ் பண்ணி நான் கேட்டுக்கணும், எனக்கு அடிக்கடி நிறைய கனவு வருது, அது ஏன் வருது, எதுக்கு வருது, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ஆனால் வந்து அந்த கனவுல வர்றதுக்கும் என் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அல்லது நான் போடுற லைவில் கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு WhatsAppல் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பப்படுங்க. இல்லை கால் பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். இது வந்து ஆஃபீஸ் நம்பரு, அதனால் அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வழிமுறைகள் என்னங்கிறத தெளிவாக சொல்லிடுவாங்க.